இப்போ கடகத்துல தான் குரு பகவான் மிதுனத்துலேருந்து வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த அதிசாரமாகி எப்போ அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் அவர் அங்கே தான் இருப்பார். அப்ராக்சிமேட்லி நாற்பத்தஞ்சு நாள். கடகம் குரு உச்சமடையக்கூடிய இடம் கடகம். அப்போ இங்கே குரு உச்சம் பெற்று உட்கார்றார். அப்போ அதனால் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும், ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா?
அப்படின்னா கடக
அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் lord of six and nine, அதாவது ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு அவன் அதிபன் அப்படின்றதுனால நிறைய கடகராசி அன்பர்கள் கடன் நிறைய இருக்குங்க. எங்களுக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்குங்க. அட சில லட்சமாவது நீங்கள் அடைப்பீங்க, அட சில ஆயிரமாவது அடைப்பீங்க. இதுக்கு குரு பகவான் சாலிடாக ஹெல்ப் பண்ணுவார்.
அதே மாதிரி
ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு எது தொட்டாலும் தொடங்க மாட்டேங்குதுங்க. ரெண்டரை வருஷம் அஷ்டமத்து சனி இருந்ததுனால அப்படி ஒரு மைண்டே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு நிறைய கடகராசி அன்பர்களுக்கு. நான் ரொம்ப லக்கியே கிடையாதுங்க, நான் ரொம்ப அன்லக்கிங்க அப்படின்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ சனியே உங்களுக்கு பாக்கிய சனியா இருக்கான். இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கான். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவோம். புரியுதுங்களா? ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்து குருனோட பார்வை. நான் முன்னமே சொன்ன லார்ட் ஆஃப் நைன் அவரோட பார்வையும் ஒன்பதாம் பாவம். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு குட் லக் ஃபார்ச்சூன், ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு நல்லது நடக்குதுப்பா அப்படின்ற மாதிரி நிறைய கடகராசி அன்பர்கள் யோசிப்பீங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இப்போ தானங்க குரு பெயர்ச்சி நடந்துச்சு மே மாதம் பதினாலாம் தேதி. இதுக்குள்ள தேதி மட்டும் மாற்றி மாற்றி போடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. எங்க எங்களுக்கு மட்டும் என்ன ஆசையா, நாங்களா சொன்னோம் அவரை நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு, நாங்கள் பிளானட்ஸை வந்து ரூல்ஸ் போட முடியாது இல்லைங்களா? இந்த பிளானட்ஸ்னோட ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று உண்டுங்க. அது என்ன அப்படின்னா அவங்க ஆசிலேட் ஆகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ குரு பகவான் வந்து பாருங்க மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வரார். எதுக்கு அந்த மனுஷன் அங்கே வரணும்? ஆனால் வரார் வராரு அப்படின் போது அதுக்கு ஒரு இம்பேக்ட் அப்படின்றது இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? அதாவது இது எதுக்கு அவர் வராரு அப்படின்னா அடுத்த குரு பெயர்ச்சியில அவர் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார், அது இப்பயே அந்தந்த ராசிக்கு அதனோட ஒரு டீசர் காமிச்சிட்டு போறாரு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் அவருக்கு தேவையா? அவர் செய்யறதுனால வேற வழி இல்லாம நாங்களும் அவர் வந்து இப்படி பயிற்சி ஆகிறதுனால அதனால பலனை போடுறோமா? நீங்களும் என்ன பண்றீங்க? ஏங்க உங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையா? சனி பயிற்சி நீங்க சனி வக்ரம் நீங்க, அதுக்கப்புறம் சனி வக்ர நிவர்த்தின்னு ஒன்று போடுவோம். புரியுதுங்களா? குரு பயிற்சி நீங்க குரு அதிசாரம் அப்படின்றீங்க. அப்படின்னா அவங்க அந்த மாதிரி ஆசிலேட் ஆகிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல ஒழுங்கா உட்கார மாட்டேங்கிறாங்க, வேற வேற இடத்துக்கு போறாங்களா? அப்ப வேற வேற இடத்துக்கு போகும்போது அந்தந்த ராசிகளுக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் வரும். நல்ல விஷயம் அப்படின்றத சொல்லுவாங்க. நாங்கள் முன்கூட்டியே உங்களுக்கு நல்ல விஷயத்த சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணி ஒரு பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு சின்ன துரும்பாக இருப்போம் அப்படின்றதுக்காக சொல்கிறோம். அதனால் தேவையில்லாமல் எதுக்கு இந்த பயிற்சி போடுறீங்க, எதுக்கு அந்த பயிற்சி போடுறீங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது. என்ன உலகத்தில் நடக்குதோ அதை வந்து நாங்கள் போடுறோம், என்ன பிளானட்ஸ் பண்ணுறாங்களோ அதை நாங்கள் போடுறோம் அப்படின்னு அர்த்தம். டெய்லி டெய்லி ஏன் நியூஸ் பார்க்குறீங்க? டெய்லி டெய்லி உலகத்தில் என்ன நடக்குதுன்னு அவங்க போடுறாங்க இல்லையா, அதனால் நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அஸ்ட்ராலஜியை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் போடுறோங்க. தயவு செஞ்சு இந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் கொடுக்காதீங்க, ஓகேங்களா? சரி, இப்போ கடகத்தில் தான் குரு பகவான் மிதுனத்துலேருந்து வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த அதிசாரமாகி எப்போ அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் அவர் அங்கே தான் இருப்பார். அப்ராக்சிமேட்லி நாற்பத்தஞ்சு நாள். கடகம் குரு உச்சமடையக்கூடிய இடம் கடகம். அப்போ இங்கே குரு உச்சம் பெற்று உட்கார்றார். அப்போ அதனால் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்னா, கடகத்திலே சுயஸ்தானத்தில் உட்கார்றாரு அப்படின்போது கடகராசி அன்பர்கள் ஆல்ரெடி ரொம்ப லவ்வபிளான பர்சனாலிட்டிஸ், ரொம்ப அழகானவங்க, ரொம்ப அன்பானவங்க. இப்படி தாயை போல ஒரு அன்பு அப்படின்னா கடகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அன்பானவர்கள் இப்போ என்ன ஆவாங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்ஷனாக மாறுவாங்க. நான் ஆல்ரெடி வந்து பாருங்க ரொம்ப அறிவு தெளிவு எல்லாம் உண்டு, அந்த அறிவெல்லாம் ரொம்ப தூக்கலாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அறிவு தெளிவு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட ஞானம் அப்படின்றது அதிகரிக்கும். எந்த வேலை செய்யறது அப்படின்னாலும் கரெக்டாக பிளான் பண்ணி பக்காவாக செய்வேன். வேகம் எனக்கு எப்பயுமே கிடையாது, இப்போ விவேகம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வரும். இறைநிலை மேலே அதிக நாட்டம் வரும். கோயில் போகலாம், தீர்த்த யாத்திரை போகலாம், சுவாமி கும்பிடலாம், குலதெய்வ கோயில் போகலாம். இப்படி நிறைய விஷயம் என்ன நான் வந்து பக்குவப்படுத்திக்கணும், என்ன நான் தெளிவுபடுத்திக்கணும். கடகம் வந்து பாருங்க சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அழுதுருவாங்க. அழாமல் எதையும் சொல்லவே முடியாது. சட்டுன்னு எக்ஸைட் ஆகிடுவாங்க, டக்குன்னு டென்ஷன் ஆவாங்க, டக்குன்னு அழுவாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இமோஷ்னலி ரொம்ப வீக் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் அவங்க வந்து பாருங்க இமோஷ்னலி ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னை மாற்றிக்கிறதுக்கான காலகட்டம் இந்த நாற்பத்தஞ்சு நாளுன்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் lord of six and nine, அதாவது ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு அவன் அதிபன் அப்படின்றதுனால நிறைய கடகராசி அன்பர்கள் கடன் நிறைய இருக்குங்க. எங்களுக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்குங்க. அட சில லட்சமாவது நீங்கள் அடைப்பீங்க, அட சில ஆயிரமாவது அடைப்பீங்க. இதுக்கு குரு பகவான் சாலிடாக ஹெல்ப் பண்ணுவார். உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குங்க, மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு எனக்கு, எப்போ பார் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிற, இரிட்டேட் ஆகிற, எக்ஸாஸ்ட் ஆகிற, டென்ஷன் ஆகிற, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னா அதுலேருந்து ஒரு பெரிய விமோச்சனம் அப்படின்றது குரு பகவான் கொடுப்பார். எப்படி ஒரு நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, நல்ல வைத்திய முறை அப்படின்றது நடக்கும், வைத்தியம் பலிதமாகும், அது ஒரு பெரிய ப்ளஸ்.
கடகத்துக்கு எதிரிகள், கடகத்துக்கு ஏதுங்க எதிரிகள் இருந்தாலும் எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா, எந்த எதிரிகள் மறைமுக எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னு அந் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த எதிரிகள் காணாம போகக்கூடிய போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபர். எனக்கு எது தொட்டாலும் தொடங்க மாட்டேங்குதுங்க. ரெண்டரை வருஷம் அஷ்டமத்து சனி இருந்ததுனால அப்படி ஒரு மைண்டே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு நிறைய கடகராசி என்பர்களுக்கு. நான் ரொம்ப லக்கியே கிடையாதுங்க, நான் ரொம்ப அன்லக்கிங்க அப்படின்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ சனியே உங்களுக்கு பாக்கிய சனியா இருக்கான். இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கான். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவோம். புரியுதுங்களா? அவன் வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் இந்த அதிசார குரு உங்க சுயஸ்தானத்திலே உட்காந்து உங்களுக்கு நிறைய லக்கை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்க போறார். புரியுதுங்களா? அப்ப ஏதோ ஒரு விதத்துல பாக்கியம், அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் இதெல்லாம் வந்து குரு பகவான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குருனோட பார்வை இருக்கு இல்லைங்களா? இவரோட பார்வை அஞ்சு ஏழு ஒம்போதை பார்க்குது. அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். என் குழந்தைங்க குழந்தைங்க வந்து பாருங்க, சொல்ற பேச்சே சுத்தமாக கேட்க மாட்டேங்குது. படிக்குமா படிக்குமான்னு அதுக்கிட்ட யோசிச்சு யோசிச்சு கெஞ்சி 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 கூத்தாடி நான் நொந்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படின்னா பிள்ளைங்க ஏதோ ஒன்று படிக்குங்க, பாஸ் ஆகுங்க, கவலைப்படாதீங்க. பிள்ளைங்க கேரக்டர் தாங்க எனக்கு பிரச்சனை, ரொம்ப டெட்ரேட் ஆயிருக்கு, ரொம்ப சேரக்கூடாத சேர்க்கை, பழகக்கூடாத சில விஷயங்களை பழகி வச்சிருக்காங்க அப்படின்லாம் இருக்குன்னா கவலைப்படாதீங்க. அதுலேருந்து ஒரு முன்னேற்றம்ன்றது வரும். என் பிள்ளை தங்க கம்பியாக மாறிடுவானாங்க அப்படிலாம் கேட்கக்கூடாது. என் புள்ள வந்து சீதா தேவியாக மாறிடுமா அப்படிலாவும் கேட்கக்கூடாது. புரியுதுங்களா? நம்ம பிள்ளைங்களோட ஒரு கேரக்டர்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, நம்மளை கஷ்டப்படுத்தி இருந்த கேரக்டர் பிள்ளைங்க நல்ல கேரக்டர் இருக்குன்னா நல்லது. பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக சில பல தீய பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அஷ்டமத்து சனியில் நிறைய அசிங்கப்பட்டுட்டீங்க, பட் அதுலேருந்து மீண்டு வரல பிள்ளைங்களால நிறைய கடகம், அதுலேயும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது குரு பகவான் கொடுத்துருவார். புரியுதுங்களா? இப்போ நிறைய பொம்பளை பிள்ளைய பெற்றவங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்களோட கேரக்டரும் ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன்ஸாக இருக்குது. பொண்ணு வந்து ரொம்ப வெஸ்டர்னைஸ்டாக இருக்குங்க, பிள்ளைங்களோட போகுது சுற்றுது, நைட்டு பதினோரு மணி வருது, பன்னெண்டு மணி வருது. நிறைய ஜோதிடம் பார்க்க வரவங்க கேட்குற விஷயம் இது. கவலைப்படாதீங்க, இந்த காலத்து பிள்ளைங்க அப்படிதான் இருக்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? அதையும் மீறி பிள்ளைங்க போயிட்டு பொம்பளை பசங்களோட போயிட்டு பதினோரு மணிக்கு வந்துடுதா, சேஃபாக வருதா, நம்ம போய் இன்னும் கொஞ்சம் சேஃபாக ஃப்ரெண்ட்லியாக சொல்லி கூட்டின்னு வந்துடுறது நல்லது. பெருசாக கண்டிஷன் பண்ணால் பிள்ளைங்க நம்ம கையை விட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த பிள்ளைங்களோட ஒரு குணாதிசயத்தில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும். இது குரு பகவான் கொடுப்பார். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? பூர்வீக சொத்து பத்து இருக்குங்க எனக்கு, அந்த பூர்வீக சொத்து பத்து கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, அதுக்கான காம்பன்சேஷன் வருமா வராதான்னு தெரியல, கோர்ட்டு கேஸுன்னு ஓடிட்டு இருக்கு, அது ஏதாவது சாதகமாக வருமா? நிறைய பேருக்கு இது எல்லாமே சாதகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி ஏழாம் பாவம் களத்திர ஸ்தானத்துல குருனோட பார்வை. கடகராசி அன்பர்கள் உங்க உங்களுக்கும் உங்க கணவருக்கும் உங்களுக்கும் உங்க மனைவிக்குமான நல்ல உறவு அப்படின்றது மேம்படும். இதுலயும் வந்து எந்த விதமான டவுட்டும் வேணாம். அதுக்கும் மேல ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்து குருனோட பார்வை. நான் முன்னமே சொன்ன லார்ட் ஆஃப் நைன் அவரோட பார்வையும் ஒன்பதாம் பாவம். அப்ப ஏதோ ஒரு விதத்துல எனக்கு குட் லக் ஃபார்ச்சூன், ஏதோ ஒரு விதத்துல எனக்கு நல்லது நடக்குதுப்பா, அப்படின்ற மாதிரி நிறைய கடகராசி அன்பர்கள் யோசிப்பீங்க. நல்லதும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக எங்களுக்கு ஓகேங்க, இந்த வருஷம் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் நல்லா இருக்குன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஒத்த வார்த்தையில் எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா என்னங்க சொல்லுவீங்க அப்படின்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைன்னா அடுத்து ரெண்டு வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த அஞ்சு வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.